ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாய்கிஸ் ஃபுட் சேனல் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, முலாம்பழ ஜூஸ் ரொம்ப சூப்பராக எப்படி போடணுன்றதை இப்போ வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் முலாம்பழ ஜூஸ் எப்படி போடணுன்றதை இப்போ வீடியோவில் போய் பார்க்கலாம். இப்போ முலாம்பழ ஜூஸ் எப்படி போடுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. முலாம்பழம் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்தில் நம்ம ஜூஸ் போட்டு குடித்தா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அது மாதிரி கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 டைம் 3 டைம்னாவது முலாம்பழ ஜூஸ் கண்டிப்பாக நீங்கள் போட்டு குடிங்க, ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம் முலாம்பழத்தை. இப்போ முலாம்பழம் கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதுக்குள்ளே இருக்க அந்த சீடெல்லாம் எடுத்துகிட்டு அந்த மேலே இருக்க தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அந்த முலாம்பழத்தோட சீடெல்லாம் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றியாச்சு. அதுலேயே பாருங்கள் எவ்வளோ ஜூஸ் வருதுன்னு. இப்போ நம்ம இந்த உள்ளுக்குள்ளே இருக்க அந்த சதையெல்லாம் கட் பண்ணி மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். இப்போ முலாம்பழத்தை கட் பண்ணி எடுத்தாச்சு. ஃபுல் பழம் கட் பண்ணி நாங்கள் ஜூஸ் போட போகிறோம். 4 பேர் குடிக்கிற அளவுக்கான ஒரு சைஸில் தான் நான் முலாம்பழமே எடுத்திருந்தேன், கொஞ்சம் பெரிய சைஸில். பாருங்கள், தோலெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி கொஞ்சம் இங்கெல்லாம் காயாட்டிருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் கட் பண்ணக்கூடாது. நல்லா பழுத்த பழமாக மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதில் பால் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 1.5 டம்ளர் அளவுக்கு பாலும் 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்க போகிறேன். இப்போ பால் சேர்த்துக்கலாம். இப்போ இதிலேயே இனிப்புக்கு தகுந்த அளவுக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தண்ணியை சேர்த்துட்டோம்னா நல்லா அரைப்படாது. பால் மட்டும் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு அடி அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ ஐஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். வெயில் காலன்றதுனால கொஞ்சம் கூலிங்காக குடித்தா குடிக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ இன்னொரு டைம் நல்லா பல்ஸ் பண்ணி நல்லா அடித்து எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கண்ணாடி டம்ளரில் ஊற்றிக்கலாம். இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான முலாம்பழ ஜூஸ் ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே முலாம்பழ ஜூஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சாய்கிஸ் ஃபுட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.